ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு vlog style video தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் என்னென்ன இருக்கோ ஃபுல்லாகவே நான் வாரத்தில் ஒரு டைம் க்ளீன் பண்ணுவேங்க. இப்போ ரெகுலராக நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி வைப்பேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ் வேலிலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. டைம் வந்து ஒரு எட்டே கால் இருக்கும். இன்னும் எதுவுமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. க்ளீன் பண்ணுறது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செடியெல்லாம் பின்னாடி கொஞ்சம் வச்சு விட்டுருக்கேங்க. இந்த செம்பருத்தி செடி பார்த்துட்டிங்க அப்படின்னா லாஸ்ட் சண்டே தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். மொட்டு இருந்துச்சுங்க. இன்றைக்கி அழகாக பூ வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். டெய்லியுமே சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதாவது சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் செஞ்சோம் அப்படின்னா சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிட்டு kitchen gas stove counter top clean பண்ணிவிட்டு பாத்திரம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுவோம். ரெகுலராக எல்லாருமே அதுதாங்க செய்வோம். பட் வாரத்தில் ஒரு டைமோ இல்லை உங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் ஜாபுக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்லை வீட்லேயே வந்து வேறு வேலைகள் ஏதாச்சும் இருக்குது, டெய்லி க்ளீன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இந்த டிப் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெகுலராக நம்ம பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தான் ஒரு சின்ன சின்ன வேலைகள் நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி ஃபீலாக இருக்குங்க. அதனால இந்த மாதிரி பாத்திரம் ஃபுல்லாக இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் எப்பவுமே பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணுறேன், அதாவது சோப் போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா எல்லா பாத்திரத்தையுமே இந்த மாதிரி தண்ணியில் நார்மலாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க. இது வந்து உங்களுக்கு டபுள் வேலையாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த மாதிரி செய்யும்போது பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரப்பரில் எந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கவுண்டர் டாப்லேயே அந்த ஸ்டாண்டெல்லாம் நான் வச்சுக்கிறதுனால அங்கே இருக்கிற பாத்திரமெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிசு பிசு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. நம்ம ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அது அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. என்ன தான் வந்து நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணாலும் அந்த பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது இல்லைங்களா? அதனால மாதத்தில் ஒரு டைமாவது நீங்கள் அந்த மாதிரி எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. நார்மலாக நம்ம எப்பவுமே க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டயர்ட் எதுவும் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி டிப் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எப்பவுமே கிச்சன் ஃபுல்லாக நீங்கள் டீப் க்ளீன் பண்ணாலும் சரிங்க, இல்லை கவுண்டர் டாப் மட்டும் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்தாலும் நார்மலாக ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரமெல்லாம் சிங்கில் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் கொண்டு வந்து போட்டு எல்லாமே நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. இதெல்லாமே எடுத்து இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
உங்களால் வந்து வாரத்தில் ஒரு டைம் இல்லை வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக பேஸ்ட் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு தொட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசுபிசுப்பு இல்லாமல் இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி எறும்பு தொல்லையும் இல்லாமல் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் வாஷ் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு, பச்சை பயிறு, சர்க்கரை இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற இந்த பாக்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்தாலும் லைட்டாக துருப்பிடிச்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா உப்பு தண்ணியில் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஃபுல்லாக ஒரு டைம் உள்ளே விட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த துரு பிடிக்காமல் இருக்குங்க. நம்ம அதெல்லாம் வாஷ் பண்ணி இல்லைங்களா, எல்லாமே கொண்டு போய் வெயிலில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம் கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே. இப்போ இது க்ளீன் பண்ணுறக்காக நீங்கள் வந்து ஷாம்பு, லிக்விட் இதெல்லாமே எடுத்துக்கலாங்க. அதை எடுத்தாலும் ரொம்ப நுர வந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்ஃபோர்ட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ட்ராப் மட்டும் ஷாம்பு சேர்த்துட்டு நிறைய தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நுர வராமல் இருக்குங்க. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த கம்ஃபோர்ட்டெல்லாம் போடுறதுனால அந்த பேட் ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குங்க. ஏதாவது சிந்தணும் அப்படின்னா லைட்டாக அந்த பாலெல்லாம் சிந்ததுக்கு ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஈ தொல்லை, எறும்பு தொல்லை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்பில் டீப் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு டைம் பண்ணுவீங்களா, இல்லை மாதத்தில் ஒரு டைம் பண்ணுவீங்களா, எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, இல்லை காலையில் டைம் பண்ணுவீங்களா, மதிய டைம் பண்ணுவீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டவல் தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் நனைக்காமல் ஒரு டவல் வச்சுக்கலாங்க. அதையே ஃபுல்லாக வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம கடைகள்லேருந்து எப்படி வாங்கணுமோ அதே மாதிரி நல்லா புதுசு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லியும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது இல்லைங்களா, வாரத்தில் ஒரு டைம் ஆகுது ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கம்ஃபோர்ட் தண்ணி போட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சிங்க் வந்து எனக்கு லாஸ்ட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. அந்த மாதிரி சிங்க் இந்த சைடில் இல்லை அப்படிங்கிறவங்க நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டவல் தண்ணியில் நனைச்சிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா. இப்போ வாங்க இண்டஸ் வேலிலேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட் நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்ன அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மேலே ஒரு பாக்ஸுங்க, உள்ளே வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி பேக்கிங்கெல்லாம் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு.
இப்போ அயனில் வந்து ஒரு தோசை தவா, ஒரு பேன், ஒரு கடாய் அனுப்பிச்சிருந்தாங்க. சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டியும் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ரொம்ப கெட்டியாக இருக்குங்க பாட்டம் எல்லாமே. இப்போ தோசைக்கல்லெல்லாம் நம்ம கடைகளில் வாங்கினோம் அப்படின்னா சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணுற கொஞ்சம் டைம் இருக்குது இல்லைங்களா? இது அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. ப்ரீ சீசனிங் பண்ணதுனால நம்ம வந்து தோசைக்கல் வாங்கின உடனே தோசை ஊற்றிக்கலாம். இந்த பேனும் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. பாட்டமெல்லாம் ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஹேண்டில் உட்டில் இருக்கிறதுனால ஃபினிஷிங்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இதே மாதிரி இண்டஸ்வெல் நீங்களும் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா வனி எல்லாமே கேப்ஸில் கொடுத்து ஸ்பேஸ் இல்லாமல் டுவெல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெல் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் பின்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் வாங்கின உடனே எப்படி யூஸ் பண்ணலாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக இந்த கடாய் பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்குறக்கும் அழகாக இருக்குங்க. ஹேண்டில் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. இதோட பாட்டம் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. இதில் தான் வந்து நான் நூடுல்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எல்லாம் இல்லாமல் மைல்டான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ரெண்டு டைமாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் லைட்டாக வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு குட்டி டிப்பு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி அயன் ப்ராடக்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சமைச்சு முடிச்சுட்டு சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு உடனே இதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு சேம் அதே மாதிரியே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இல்லைங்களா, ஒன்றுக்கு ஒரு ரெண்டு டைமாவது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி போட்டு வதக்கி எடுத்துகிட்டு அந்த வெங்காயத்தை நம்ம வந்து கீழே போட்டுடலாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் நூடுல்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உடனே இதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. வாஷ் பண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ kitchen gas stove counter top எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த ஸ்டாண்டில் இந்த ஒரு நாலஞ்சு பாத்திரம் கீழே வச்சிருந்த பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் கொண்டு போய் வச்சாச்சுங்க. இந்த ஸ்டாண்ட் நான் க்ளீன் பண்ணல, சும்மா தண்ணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேங்க. இந்த ஷீட் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஃப்ளோர் மேட் நான் வாங்கினேங்க. அது வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா கிச்சன் செல்ஃபுக்கும் இந்த ஸ்டாண்டுக்கும் நான் மெஷர்மெண்ட் பார்த்து கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். அந்த ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ கூட ஆல்ரெடி நம்ம சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ கூட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. அதில் பொருளெல்லாம் உள்ளே சேர்த்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்து அதை அந்த இடத்துல வச்சாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.